இல்லை குட்டி, இது என்னடா இவ்வளோ நாற்று வளர்ந்துருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, இதை பற்றின ஸ்டோரி நான் சொல்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த வீடியோ. இது வந்து மயில் மாணிக்கம் நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, அதை பற்றின வீடியோ தான். இந்த நாற்று எத்தனை நாள் நாற்று என்ன ஏதுங்கிறதையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கலர்ஃபுல்லாக பூக்கள் பார்த்துட்டு வந்துடலாம். மயில் மாணிக்கத்தில் மொத்தம் மூணு கலர் நம்மக்கிட்ட வந்து சேலுக்கு கொடுத்தோம் நம்ம. அது வந்து பார்த்திங்கன்னா ரெட், ஒயிட், அதுக்கப்புறம் வந்து பிங்க். ஓகேவா? அதில் ரெட்டோட இது என்னோடய அப்சர்வேஷன் பார்த்திங்கன்னா இலை வந்து நல்லா டார்க்காக இருக்குது. இந்த தண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படி கருப்பாக இருக்குது, நல்ல டார்க்கு. மற்றதோட அது இதே மாதிரி இருந்தாலும் இது நல்லா டார்க்காக பார்க்கும்போதே கொழு கொழு கொழுன்னு அழகாக அப்படி இருக்குது. இது வந்து ஒரு இந்த சைப்ரஸ் வைனுன்னு சொல்லுவாங்க, ஒரு க்ரீப்பர் வெரைட்டி. இன்னொரு இதை சார்ந்து அது மூலியமாக கொடியாக போகக்கூடிய ஒன்று தான். இதில் வந்து சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிக்கு வரும். இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து சீட்ஸ் வரும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நான் மூணு வெரைட்டிஸையுமே அப்சர்வ் பண்ணதில் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் சேலுக்கு ஏற்றிக்கிங்க, நான் ஸ்டாப் பண்ணியிருக்கிறேன். ரீசன் ஏன்னு நான் சொல்கிறேன். மயில் மாணிக்கம் இது வந்து ஆஃப் ஒயிட்டு, பியூர் ஒயிட்டு சொல்ல முடியாது, off white. Cypress vine Mayil Manickam pink colour கொஞ்சம் ஃபேட் ஆகிடுச்சுன்னா மத்தியானம் ஆயிடுச்சுல, அதனால தான். இதோட லீவ்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதோட காய் எப்படி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் இவங்களை நம்ம எடுப்போம். எடுத்தோன்னா உள்ளேருந்து இப்படி கருப்பாக அப்படி வருவாங்க, அதான் சீட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஹெல்த்தியாக சீட்ஸ் வந்து இப்படி தான் நல்லா பெருசு பெருசாக எப்படி இருக்குது பாருங்கள், இப்படி வயபிளாக ஒரு சீடு கூட சோட போகாது உங்களுக்கு. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்படி சேவ் பண்ணிக்கலாம். ஸோ ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் அவ்வளோ பூக்குறாங்க. பார்த்திங்கன்னா அவ்வளோ லைன் லைனாக அப்படி பூத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து நிறைய செடி நம்மக்கிட்ட இருக்குது. இது மாதிரி சீட்ஸும் பார்த்திங்கன்னா இவங்க நிறைய தராங்க. இங்கே பாருங்களேன், இது வந்து மூணு வெரைட்டியும் சேர்த்து இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங்கில் நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டு கொடுத்துட்ருந்தோம். ஸோ நம்பவே இல்லை யாருமே, சிஸ்டர் இவ்வளோ தான் ப்ரைஸா, இவ்வளோ தான் ப்ரைஸுன்னு. ஆமாம், ஒரு கவரில் போட்டு அனுப்ப போகிறேன். அதோட ஷிப்பிங் பேக்கிங்கும் சேர்த்து இதோட சீட்ஸ் வந்து நான் கொடுத்து அனுப்புகிறேன். எல்லாருக்குமே சூப்பராக ஸ்ப்ரவுட் ஆகி வந்துருச்சு, சந்தோஷம்தான். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட விதை வந்து எப்படி இருக்குன்னா இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும். ஃபஸ்ட்டு பூ வரும். இந்த பூவிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இதுதான் தமிழச்சி GARDEN அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆமாம், ஒரு இது வச்சு வளர்க்குறோன்னா அது எங்கேருந்து பூ வருது என்ன, அதே மாதிரி rainlily pollination, அதுக்கப்புறம் அடினியம் பாலினேஷன்லாம் நான் ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி வீடியோ போட்டு முடிச்சிட்டேன் நான். ஸோ பாலினேஷன் வீடியோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்குவீங்க. இவங்களில் வந்து அவங்களே தான் சீட் செட் ஆகுறாங்க. ஸோ இந்த இதில் வந்து இந்த இடத்துல தான் சீட் வைக்கும், இப்படி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும். ஒன்றே ஒன்று நான் இதில் கற்றுக்கிட்டது என்னென்னா, நீங்கள் சீட்ஸ் எடுக்கும்போது ஃபுல்லாக வந்து இது பிளாக் ஆகணும். ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு இப்படி தொடும்போதே நொறுங்கணும். இங்கே பாருங்கள், இப்படி வந்து நொறுங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே இதுலேருந்து செடியிலேருந்து எடுத்த சீட்ஸ் தான். பெருசு பெருசாக அந்த பக்கம் இருக்குது, கலர் கொஞ்சம் டல்லாக இருக்குது. இந்த பக்கம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஆனால் நல்லா வயபிள் சீட் தான், நல்லா டார்க்காக இருக்குல்ல. ரீசன் சொல்கிறேன், இந்த மாதிரி இது விதை இது பண்ணி வரும்போது இப்படி தொடும்போதே நொறுங்கணும். அதுக்கு என்னென்னா அப்படி இருந்தால் மட்டும்தான் fully matured black dark seeds அதில் வர்ற வயபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்குமான்றது டவுட்டு தான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா இதுலேயுமே வந்து நான் தற்சமயத்துக்கு சும்மா நிறைய இடங்களில் போட்டு வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒயிட் கலர் சீட்ஸு நூறு நூற்றம்பது சீட்ஸ் கூட நம்ம ஒரு நாளில் கலெக்ட் பண்ணுவோம். அதே இது பார்த்திங்கன்னா பிங்க் ஃபஸ்ட்டு ஒரு இது காமிச்சேன் தெரியுமா, ஒரு நாற்று மாதிரி, அதை பற்றி சொல்கிறேன் நான் இப்போ இங்கே. அந்த நாற்று என்னென்னு பார்த்தீங்கன்னா பிங்க் கலரோட நாற்று தான். அந்த நாற்று வந்து பார்த்திங்கன்னா ஏன் அப்படி இருக்குதுன்னா நல்லா வந்திருக்குது. பட் என்னென்னா எடுக்கும்போது கொஞ்சம் இதில் மழை பெஞ்சிருந்தப்போ அந்த மாய்ஸ்சர் இருந்தது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அந்த சீட் கவரில் நாங்கள் போட்டது லைட்டாக மேலே ஃபங்கஸ் ஃபார்ம் ஆனது மாதிரி லைட்டாக ஒரு கோட் இருந்த மாதிரி ஃபீல் ஆனிச்சு. சரி கஸ்டமருக்கு கொடுத்து அவங்க வந்து ஷிப்பிங் பேக்கிங்கோட இவ்வளோ சீப்பாக வாங்கினாலுமே, சீப் மீன்ஸ் ஒரு ப்ரைஸை சொல்கிறேன், அவங்களுக்கு நல்லபடியாக வரணுன்றது எங்களோட ஒரு பெரிய இது. அதனால் first batch, second batch, third batch எல்லாம் கண்டினியூஸாக ஒரு நூறு பேர்த்துக்கு மேலே நம்ம கொடுத்துருப்போம். கொடுத்தது போக பேலன்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக போன வாரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த இது வந்துச்சு, மழை வந்துச்சுல. அப்போ வந்து ஏதோ ஒரு பாட்ல இருந்து ஈரமாக எடுத்து போட்டோன்னு நினைக்கிறேன். அந்த மாய்ச்சர் வந்து அப்படி தோணுச்சா, சரி கஸ்டமருக்கு போகக்கூடாது, இதை நம்மளே ஒரு தொட்டியில் போட்டுடலாமா, போட்டுட்டு நம்ம வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். பை காட்ஸ் கிரேஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக ஸ்ப்ரவுட் ஆகி வந்துட்டாங்க. அது வந்து ஒன் வீக் பிங்க் விதை போட்டு எவ்வளோ நாள்ரா இருக்கும் Mayil Manickam? One week. Ah one week ஆனது தான் நீங்கள் பார்த்த அந்த நாற்று. அந்த மாதிரி தான் நாற்று வரும். ஒன் வீக் டென் டேஸ் இருக்கும்டா, டென் டேஸ் இருக்கும். இந்த இது ரெட்டு போட்டதுக்கப்புறம் தானே போட்டோம் இந்த இது. ஆ அப்போனா இதுதான் அப்போ சீனியரா? ஓ, ஆனால் அது தரையில் போட்டோம். இருங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு, இது சீட் போட்டு ஒன் மந்த் இருக்குங்க. இங்கே பாருங்களேன், இதுலேயே பூ வர மாதிரி இங்கே பாருங்க. வா, மொட்டு வந்துருச்சு. இங்கே தெரியுதுங்களா? மொட்டு மொட்டு வந்துருச்சு. ஆமாம், இது வந்து ஒன் மந்த் இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்களா, ஆனால் ஏன்னா இது செம்மண்ணு பாறை மாதிரி இருக்காது. அது போட்டு ஒன் வீக் தான் ஆகுது, இதே சைஸ் தான் வந்திருக்கு. பட் இந்த மெச்சூரிட்டி வரல. இது வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி வந்து இது பாருங்க, மொட்டு பூக்கவே போகுது. சைஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுதான். ஸோ அதில் வந்து உரம் நல்லா போட்டிருக்கிறோம் நாங்கள், அதனால் அந்த க்ரோத் அப்படி இருக்குது. திரும்ப அந்த பிங்க் காமிக்கிறேன். பட் இந்த ஒயிட்டு தாங்க கண்ணா பின்னான்னு சீடு வேறு லெவல். ஆக்சுவலி இதை நான் ஃப்ரீயாகவே கொடுத்துடலான்னாலும் அது ஃப்ரீயாக கொடுக்கும்போது வந்து ஒரே இதில் ரெண்டு இது பாருங்கள். ஃப்ரீயாக கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த சங்குப்பூ சீட்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக நிறைய கொடுத்தோம்ல, மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அது இங்கே வச்சுட்டேன் அங்கே வச்சுட்டேன் அதை ஒரு காசு பத்து ரூபா அது கொடுத்து வாங்கும்போது தான் பைய பத்திரமா வந்து ஊண்டி இது பண்ணுறாங்க. அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த வருஷம் ஃப்ரீயாக வந்து சீட்ஸ் கொடுக்கவே கூடாதுன்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். பட் என்னென்னா வெரி ரீசனபிள் ப்ரைஸில் இதே மாதிரி மூணு வெரைட்டி உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம கொடுப்போம். இல்லை எங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரே ஒரு வெரைட்டி மட்டும் கொடுங்க சிஸ்டர், கொஞ்சம் நிறைய வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியும் வாங்கலாம். பட் இப்போ கிடையாது, பிங்க்கும் ரெடியானதுக்கப்புறம் தான் நான் சொல்லுவேன். வாட்ஸ்அப்பில் அப்பப்போ என்ன update இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒயிட் ரொம்ப நிறைய சேர்ந்துருச்சுன்னா ஒயிட் இல்லாதவங்க ஒயிட் வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ மட்டுமே போயிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது சீட்ஸ்க்கு மேலே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னும் இதில் இருக்கிறத எடுத்தால் எப்படியும் ஐநூறு ஆயிரம் சீட்ஸ் வரும்னு நினைக்கிறேன் நான். நீங்களே பாருங்கள் எவ்வளோ விதை இருக்குதுன்ட்டு நீங்களே பாருங்கள்.
எவ்வளோ இருக்குதுன்ட்டு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வயபிலிட்டி இருக்குது. அஞ்சு விதை போட்டால் அஞ்சு முளைக்குது. இதுதான் பிங்க் போட்டது. இவ்வளோவும் எனக்கு ஏன்னா எவ்வளோ சீட்ஸ் நம்ம வச்சுருந்தாலும் பரவாயில்லப்பா, அதை வந்து பிங்க்கும் சீட்ஸ் நிறைய தரமாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ஒயிட் மெஜாரிட்டி தருது, நிறைய கொடுக்குது. அப்புறம் பிங்க் வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக கொடுக்குது. ரெட்டு இன்னுமே கம்மியாக தருது. அதனால தான் வேணால் ஒயிட் சீட்ஸ் இருக்குது. நீங்கள் ரெயின்லியோ மற்ற செடியோ வாங்கும்போது நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இதில் வந்து fifty percentage cocopeat, twenty five percentage vermi compost, ஆட்டு சாண உரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டு இந்த பாருங்கள் மிக்ஸ் பண்ணிருக்கு. செம்மண் I think இதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட இருக்குமான்னு தெரியல. மேபி தரையில் இருந்தது வந்திருந்தா உண்டு, அந்த மாதிரி தான். மற்றபடி எல்லாமே இந்த மண்கலையில் நல்லா இங்கே பாருங்க, பொல பொலன்னு தொட்டோடனே புதுக்கு புதுக்குன்னு உள்ளே போகுது பாருங்க. இப்படி தான் வச்சுருக்கேன். நாற்று எடுத்து என்ன பண்ணுவோம்னா, இப்போ தனித்தனியாக எங்கெங்கே நாங்கள் கொடி படர விடுறோமோ அங்கே நாங்கள் ஊண்டி வச்சுருவோம். அதுக்கப்புறம் பூக்க ஆரம்பிச்சிடுவோம். இது என்ன மந்தில் வந்து இது பூக்க ஆரம்பிச்சிருது. சூப்பரான ஒரு அழகு பூ வெரைட்டினா அது வந்து சீக்கிரம் பூ பார்க்கணும், கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா இது சைப்ரஸ் வைன் வந்து மயில் மாணிக்கம் சூப்பராக இருக்குது. இந்த ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வருமோ வராதோ கடவுளே எப்படி இது பண்ண போகுது அப்படின்னு நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஏன்னா கொஞ்ச நாள் கழிச்சு இந்த செடி வந்து போயிடுது. அப்போ அதை வந்து சீடு எடுத்து போட்டு வைக்க வைக்க தான் நம்மளுக்கு வந்து கண்டினியூஸாக அடுத்தடுத்து இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ தான் சீடு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெட்டு ஒரு அழகு தானேங்க, ரொம்ப அழகாக இருக்குல்ல. அந்த மாதிரி சீட்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க சீட்ஸ் ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா ஆர்டர் போட்ட உடனே தொட்டியை ரெடி பண்ணி வச்சுருங்க. இல்லை எந்த இடத்துல கொடியை படர விடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல தெளிவாக ரெடி பண்ணி வச்சுட்டு, ஏன்னா நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் போடுறீங்கன்னா இன்றைக்கே ரெடி பண்ணி வச்சுருங்க. அடுத்து ஒன் வீக்கோ ரெண்டு மூணு நாளையோ நான் அனுப்பிடுறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், வந்தோன்னே விதைச்சி விட்டுறலாம், மறந்துட மாட்டீங்க. இல்லைன்னா மறந்து போய் அப்புறம் திரும்ப வந்து சிஸ்டர் எம்பாரசிங்காக இருக்குது திரும்ப கேட்கறதுக்கு அப்படிம்பீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் செவன் தான். டெய்லி ஃபோன் செவன் நிறைய பூ பூக்குதுங்க பாருங்கள். எவ்வளோ இது நம்ம ஒரு பல்ப் வந்து சேலுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இது பூவோடு எடுத்து போட்டு அதோட சைஸை காமிச்சு அப்படி தான் சேலுக்கு இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நியூ வெரைட்டி ஒரு நூறு நூற்றம்பது ஹைப்ரிட்ஸ் இன்னும் நான் நேம் வெளியிடாத ஹைப்ரிட்ஸே அவ்வளோ இருக்குது. எல்லாமே அதர் கண்ட்ரி அண்ட் அதர் ஸ்டேட்டில் உள்ள ஹைப்ரிடைசஸோடதுன்னு வைங்களேன். சும்மா அதை போட்டு சேல் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். பட் அந்த மாதிரி பேரளவில் பண்ணுற சேல் நம்மள்ட்ட கிடையாது. பல்பு காமிப்போம், இதுதான் பல்பு, இது உங்களுக்கு தரப்போகிறோன்னு. எத்தனை பல்பு விற்றாலும் நம்ம அதை காமிச்சு அதை கஸ்டமருக்கு வீடியோ போட்டு தான் அந்த ஆர்டரே வந்து நம்ம முடித்து கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ rainlily தமிழச்சி GARDENல அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும். குவாலிட்டி பல்பாகவும் கிடைக்கும். பூ இப்படி தான் வரும். ரியல் கலர்ஸை சொல்லி தான் வந்து நம்ம கொடுக்குறோம். What ever நீங்கள் எது வாங்கினாலும் தமிழச்சி GARDENல ஒரு நர்சரி நேரில் போய் நீங்கள் பார்த்து உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எப்படி வாங்குவீங்களோ அது மாதிரி உங்கள் வீட்டுக்கு வரக்கூடியது. இப்போ பிங்க் சஃபேர், பிங்க் பர்ஃபெக்ட் அவ்வளோ கொடுத்தோம், சிண்ட்ரலா கொடுத்தோம். எல்லாருமே அவ்வளோ திருப்தி. சிஸ்டர் ஸ்ப்ரவுட் ஆகி வந்துருச்சு, நல்லா இருக்கு சிஸ்டர், நல்லா இருக்குன்னு சொல்லி. அதுவும் சிண்ட்ரலாலாம் த்ரீ ஃபிஃப்டிக்கு இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங்கில் கிடச்சிது. அது கஸ்டமர்ஸ் எல்லாம் ஜாக்பாட் ஆஃபர் சிஸ்டர், சிண்ட்ரலா எப்படி சிஸ்டர் இவ்வளோ ப்ரைஸுக்கு ரொம்ப நாள் வச்சு வளர்த்து அதை கொடுக்கும்போது என்னால் அந்த ப்ரைஸுக்கு தர முடியும். ஸோ ஃபோன் சவானும் நம்ம மதர் பல்ப்ஸ் தான் எல்லாருக்குமே கொடுத்தோம்.
இன்னுமே எனக்கு கொஞ்சம் ரீபாட் ஒர்க் இருக்குது, நான் போய் இதை இப்போ பண்ணணும். இப்போ ஒரு பாட்டில் நான் இவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்னா அது ஃபுல்லாக பாட்டு நிறைஞ்சிருச்சு அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அதை ரீபாட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா மல்டிப்ளை ஆகக்கூடிய நேரத்தில் வந்து இறுக்கமாக ஒரு குட்டி பாட்டில் நம்ம வச்சுருக்கோம், இதை ரீ இது பண்ணுறோம் அப்படின்னா எங்கேருந்து அது மல்டிப்ளை ஆகும்? அப்போ அந்த பாட்டை வந்து நம்ம ரீபாட் பண்ணி தானே ஆகணும். பட் ரீபாட்டுங்கிறத வந்து கரெக்டான முறையில் கரெக்டாக வேர்கள் தலை எல்லாத்தையுமே கட் பண்ணி ட்ரை பண்ணி நீங்கள் ரீபாட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த புதும் பெரிய தொட்டிக்கு மாற்றும் போது சூப்பராக உங்களுக்கு அது வந்து கரெக்டாக வரும். பக்குவம் தெரிஞ்சு அதை கரெக்டாக பண்ணுறவங்களுக்கு அந்த அனுபவம் இருந்தால் மட்டும்தான் எந்த சீசன்னாலும் ரீபாட் பண்ணலாம், எப்படினாலும் நம்ம வளர்க்கலாம். அது வந்து அதுக்கான அனுபவம் முதல்ல இருக்கணும். அதுக்கு நிறைய பூச்செடிகள் வச்சு வளர்க்கணும். இந்த தமத்தூண்டு பாட்டில் அரை தொட்டிக்கு வந்து மண் வச்சு வளர்த்துட்டு இருந்தோம்னா அந்த அனுபவம் கிடைக்காது. அதனால் அனுபவம் நிறைய இருக்கும்போது மட்டும்தான் எந்த சீசனில் என்ன வேலை பார்க்கணுன்றதை தெரிஞ்சு, இல்லைன்னா இவ்வளோ rainlilies வந்து உங்களுக்கு காமிச்சு இவ்வளோ வீடியோஸ் வந்து பண்ண முடியாது. யூடியூப்பில் rainlilies தட்டினால உங்கள் வீடியோ தான் வந்து விழுகுது, இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் நீங்கள் தான் சொல்கிறீங்க அப்படின்றாங்கன்னா அதுக்கு நம்மளோட அனுபவமும் நம்ம செஞ்சு காமிக்கிற ஒவ்வொரு செய்முறையும் தான். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கும் நிறைய ரீபாட் ஒர்க் இருக்குது. ஏன் அப்படின்னா இவ்வளோ பெரிய சின்ன பாட்டில் வைக்கிறோம், பெரிய பாட்டில் வைக்கிறோம், அடுத்த பெரிய பாட்டில் ஒன்று வைக்க போகிறோம் அப்படின்னா இதுக்கு இடம் வேணும். அந்த இடம் வேணுன்றதுக்காக நம்ம அடுத்த பாட்டுக்கு மாற்றதான் செய்கிறோம். இந்த சீசனில் வந்து தொட்டி விட்டு தொட்டி மாற்றக்கூடாதுன்னா யாருமே சேலே பண்ணக்கூடாது. கரெக்டாக இல்லையா? ஒரு தொட்டியிலேருந்து ஒரு தொட்டிக்கு மாற்றுறது தான் ரீபாட்டிங், ரைட்டா? அப்படி பண்ணும்போது அது சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா சேலே பண்ணக்கூடாது. ஒரு தொட்டியிலேருந்து எடுத்து தானே கஸ்டமர் வீட்டுக்கு இன்னொரு தொட்டியில் மாற்றுறதுக்கு கொடுத்து அனுப்புகிறோம். அப்போ ஏன் அந்த சேலை பண்ணணும்?
செல்லக்குட்டீஸ், இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீபாட் பண்ண சிண்ட்ரலா, அதுக்கப்புறம் லுஹாங்கிங், ஸ்பார்க்கிங் கிளாஸ், ஃபுயங் ஃபூ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன தொட்டியிலேருந்து பெரிய தொட்டிக்கு மாற்றணும். சின்ன தொட்டி அப்படின்னா அதுவே நம்மளோட டென் இன்ச்சு பாட்டிலேருந்து பார்த்திங்கன்னா eighteen inches, twenty four inches, அந்த மாதிரி டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் பாட்டுக்கு வந்து நம்ம பிக் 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 பாட்டுக்கு மாற்றும் போது அவங்க அழகாக வந்து நம்மளுக்கு அதோட ஃபீட்பேக் வந்து தராங்க. பாருங்கள், பூக்கள் ஃபியூங் ஃபுல்லாக எப்படி பூத்துருக்கு பாருங்கள். இதில் ஒரு ஸ்பார்க்லிங் கிளாஸ் வரும் பாருங்கள், எவ்வளோ பெரிய பல்பு பாருங்கள், அவ்வளோ மல்டிப்ளை ஆகிட்டு அவ்வளோ பேபி பல்ப்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்குது. மீடியம் சைஸ்னே தான் நம்ம சொல்லலாம். இதெல்லாமே ரீபாட் பண்ணும்போது தான் நீங்கள் அதை வந்து உணரலாம். ஒரு சின்ன ஒரு பாட்டில் அரை தொட்டி அளவுக்கு மண் வச்சுட்டு அந்த அனுபவத்தில் நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பிக் விஷன் வந்து கிடைக்கவே கிடைக்காது. தமிழச்சி GARDEN இனிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு கொடுக்கும்போது ஹட்ஸான் ஃபெலன் ஒயிட் ஜம்போ நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, க்ரோவர்ஸ் கிட்ட, நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். ஒரு பாட்டிலேருந்து நீங்கள் சேலுக்கு கொடுக்குறீங்கன்னா பக்கத்தில் இருக்க பக்கத்தில் இருக்க பல்பை பிடுங்கி பிடுங்கி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஐயோ அந்த தொட்டியில் இருக்கிறது எல்லாமே ராட் ஆகுது. ரீசன் நல்லா இப்படி இது கூட அடுராகி இருக்கிற அந்த பக்கத்தில் ஒட்டி ஒட்டி இருக்கிற அந்த பல்ப்ஸ் அப்படி பிக்கும்போது அதில் ஒரு காயம் இருக்கும். அது சேம் லைக் அடினியம் மாதிரி தான். அதில் தண்ணி பூந்தோன்னா கண்டிப்பாக வந்து இது என்னாகும், உள்ளுக்குள்ளே போயிட்டு ராட்டாக தான் செய்யும். ஒரு இதை நம்ம ரீபாட் பண்ணுறோம் இல்லைன்னா வந்து சேலுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு ஒரு பல்பும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பல்பை ஃபுல்லாகவே நம்ம எடுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு இலையவும் கீழே உள்ள வேரையும் கட் பண்ணி ட்ரை பண்ணி நம்ம அதை ரீபாட் பண்ணுறதோ இல்லை ஒரு கஸ்டமருக்கு அனுப்பும்போதோ பண்ணும்போது எந்த சீசனாக இருந்தாலும் ராட் ஆகுது. ஒன்றே ஒன்று டார்மன்சி பீரியடில் என்ன ஆகும்னா பூக்கள் வராது, அவ்வளவே தான். பூக்கள் வராது, செயலற்ற தன்மையில் அது பாட்டுக்கு மண்ணுக்கடியிலே இருக்கும், உயிரோடு தான் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்கும் அதுக்கு போதிய சன்லைட்டு கிடைக்கல அப்படின்னாக்கா அது என்ன பண்ணும், பூக்கள் வராமல் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பல்ப்ஸ் பாருங்கள், ஸ்பார்க்லிங் கிளாஸ் ஒரு பல்புலேருந்து இன்னொன்று வந்திருக்கு. தமிழச்சி GARDEN தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு யூடியூப்பில் ரெயின் லில்லிஸ் அப்படின்னு சொல்லி நம்ம போட்ட வீடியோஸ் தான் நிறைய பேருக்கு வந்து நிறைய உந்துதல் கொடுத்தது. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும், சேல் பண்ணணும், இது நிறைய பேர் என்கிட்ட சொல்லிகிட்டே செஞ்சுருக்காங்க. அது ரொம்ப எனக்கு சந்தோஷம். என்னோடய அனுபவத்தை இத்தனை வருஷம் இவ்வளோ வீடியோஸ் வந்து நான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னாக்கும் அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வகையில் இந்த சீசனுக்கு நீங்கள் வந்து அந்த சீசன் இந்த சீசனில் எந்த சீசன் நீங்கள் ரீபாட் பண்ணாலும் ஒரே விதி தான். வாஷ் பண்ணுங்கள், இலையை கட் பண்ணுங்கள், வேரை கட் பண்ணுங்கள், பிக்கர் பாட்டுக்கு சேஞ்ச் பண்ணுங்கள். சின்ன சட்டியிலே தான் வச்சுருப்பேன், ஆனால் ஈல்டே இல்லை, என் மண் அரை தொட்டிக்கு தான் போடுவேன். அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு கண்ணீரே வந்துடும் போல் இருக்குது, ஏன்னா rainlily வளர்க்குறீங்க அப்படின்ற மாதிரி ஆகுது. ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறோம் நம்ம, திரும்ப நம்மளுக்கு ஃபோட்டோ வீடியோ அனுப்பும்போது அந்த தொட்டியில் அரை தொட்டி அளவு தான் இருக்குது மண் அப்படின்னா அது எங்கேருந்து மூச்சு விடும் பாவம், எங்கேருந்து வேர் விடும், வேர் விட்டால் தானே நிறைய பூக்கள் வரும். அதனால் தங்கங்களாக அனுபவம் இருக்க நம்ம வீடியோஸ் பண்ணி சொல்லும்போது அதை நிறைய பேர் லிசன் பண்ணுறீங்க, அதை வச்சு நிறைய பேர் எனக்கு வீடியோஸும் போடுறீங்க, ஃபோட்டோஸும் நல்ல விதமாகவும் அனுப்புகிறாங்க. சிஸ்டர் இந்த பாருங்கள், நீங்கள் சொன்னபடி நாங்கள் வளர்த்துட்ருக்கோம், ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லி. இல்லைனா இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஃபீல்டில் வந்து நான் இருக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மழை ஆறு ஆறு வெயில் சீசனே கடந்து வந்தாச்சு. ஸோ சின்ன பாட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னா அது நல்லா விருத்தி அடைஞ்சு வரணும் அப்படின்னா பாட்டு ஃபில் ஆகிடுச்சுன்னா நீங்கள் ரீபாட் பண்ணி தான் ஆகணும். பண்ணும்போது தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பூக்கள் நிறைய பார்க்க முடியும், பல்ப்ஸ் நிறைய வந்து இது பண்ண முடியும். பட் அதை ப்ரொசீஜராக கரெக்டாக பண்ணணும். அப்படி பார்க்க போனால் இந்த சீசனுக்கு யாருமே சேலே பண்ண முடியாது. அதை நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். ஒரு தொட்டியிலேருந்து எடுத்து வாஷ் பண்ணி இது பண்ணி பேக் பண்ணி இன்னொரு இடத்துக்கு அனுப்புகிறோனாலே that is also called repot தான். இங்கேருந்து இன்னொரு பாட்டுக்கு நம்ம இது பண்ணுறோம், கரெக்டாக அனுப்புகிறோம். அப்போ அது மட்டும் இந்த சீசனுக்கு கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம், கிடையாது. ஸோ எதுவாக இருந்தாலும் ப்ரொசீஜராக கரெக்டாக கட் பண்ணி நிழலில் காய வச்சு ட்ரை பண்ணுற அந்த இதில் வந்து அழகாக அதில் ஏதாவது சின்ன சின்ன ஏர்லைன் கிராக்கர் இருந்தால் கூட அது என்னாகும்னாக்கும் க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆகிட்டு திரும்ப நீங்கள் ரீபாட் பண்ணி நியூ மண் கலவையில் வைக்கும்போது உங்களுக்கு சூப்பரான க்ரோத் வரும். பயப்படாமல் கார்டனிங் செய்யுங்க. எது டவுட் இருந்தாலும் தமிழச்சி கார்டனுக்கு eight nine seven three three eight five eight eight ஃபோருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இன்னும் வேறு ஏதாவது சம்மந்தமான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு நான் வந்து நிறைய வீடியோஸ் பண்ணி போடுறேன். ஏன் அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக rainlily பரப்பணுங்கிறது தான் நம்மளோட ஃபஸ்ட் மோட்டிவாக இருந்தது. அதுக்கப்புறம் மக்களுக்கு இதை பற்றின விஷயத்தை நிறைய சொல்லி கொடுக்கணும். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களுக்கு டெய்லி பேக்கிங், நிறைய வந்து சேல் எல்லாமே என்னோடய தமிழ்நாட்டு மக்கள் எனக்கு கொடுத்த ஆதரவு. அதுதான் இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறதுக்கு ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். நம்மளோட அனுபவம் உங்களுக்கு வந்து அதை நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம பண்ணுறோம். அதை பார்த்து தான் நீங்களும் கார்டனிங் பண்ணுறீங்க. இவ்வளோ கொத்து கொத்தான பூக்கள் நம்ம கையில் காமிச்சு இந்த அளவுக்கு அனுபவத்தில் உங்களுக்கு சொல்கிறோன்றப்ப நீங்கள் அதை நம்பி செய்யும்போது உங்களுக்கு விருப்பமான உங்களுக்கு தேவையுள்ள கண்டென்ட்டை தான் கொடுக்கணும் அப்படின்றதையும் நான் வந்து முயற்சி செஞ்சு தான் ஒரு ஒரு GARDEN ஒர்க்கும் நம்ம பண்ணுறதை உங்களுக்கு update பண்ணிகிட்ருக்குறோம். சின்ன தொட்டியில் வச்சுருக்கோம், ஆனால் நம்மளுக்கு நிறைய பூ பூக்கணும் அப்படின்னா மந்திரத்தில் மாங்காய்லாம் காய்க்காது. அதுக்கு தேவையான அடிக்குவேட் மண்கலவை வந்து போடணும். சின்ன தொட்டியில் அரை அளவு தான், அரை தொட்டி அளவு தான் மண் போடுவோம் அப்படின்னா பூக்களும் அந்த அளவுக்கு தான் பூக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அப்படியே வச்சுருக்கோம், பாட்டு மாற்றவே இல்லை, ஆனால் இப்படி டைட்டாக இருக்குது பாட்டில் அப்படின்னா எந்த சீசனாக இருந்தாலும் நீங்கள் மாற்றி தான் ஆகணும். இனிமேலாம் வந்து நல்லா பல்ப்ஸ் மல்டிப்ளை ஆக போகும்போது நீங்கள் கண்டிப்பாக சின்ன தொட்டிலேருந்து பெரிய தொட்டிக்கு மாற்றி தனித்தனியாக நீங்கள் அதை ஊண்டி வைக்கும்போது தான் அது நல்லா ஒரு ஏர் சர்க்குலேஷன் இருந்து நல்லபடியாக வந்து அது வளர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொத்து கொத்தான பூக்களை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ இயற்கை நம்ம அதுக்கான இதை எப்போயுமே கரெக்டாக நம்ம கொடுக்கும்போது தான் அதோட பலன் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நிறைய முறை நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ நம்மளோட தங்கங்களுக்கு இன்னும் கண்டினியூஸாக நிறைய வீடியோஸ் வந்து நம்ம கார்டனில் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு update பண்ணுவோம். எனக்கு ஒரு ஒரு வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற ஒவ்வொரு தங்கங்களுக்கும் நான் திரும்பவும் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. அவங்களுக்கு நிறைய வந்து நான் ஃபீட்பேக் நான் அவங்களுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. அதில் தான் பார்த்திங்கன்னா மந்த்லி நிறைய ஃப்ரீ கிஃப்ட்ஸும் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது உங்களோட விருப்பம் என்னங்கிறத தெரிஞ்சுட்டு அதை நான் உங்களுக்கு பண்ணுறது தானே கரெக்டு தங்கங்களா? பாருங்கள், பஞ்ச் ஆஃப் ப்ளூம்ஸ் இதெல்லாம் எப்படி வருது? அனுபவத்தில் நம்ம பண்ணுற ஒரு ஒரு வேலையும் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி பூக்கள் தருது. Happy gardening.